Hi friends, welcome back to our channel Hemanth Dhaswanth Vlogs. நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன குக்கிங்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து பால் கொழுக்கட்டை வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலான்னு இருந்தேன். அதை நான் எப்படி செய்கிறேன்ட்டு உங்ககிட்டயும் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பால் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து சுடுதண்ணி வந்து நம்ம சூடு பண்ணி வச்சுக்கணும். ஒரு மிதமான சூடு இருந்தால் போதும். அதுக்காக நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி சுடுதண்ணியை வச்சாச்சு அடுப்பில். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அகலமான பாத்திரத்தில் வந்து அரை கிலோ வந்து அரிசி மாவு எடுத்துக்கிட்டேன். நான் வந்து ரெடிமேட் மாவு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து வீட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து 2 ஸ்பூன் வந்து தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் சர்க்கரை வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன் மாவில். அதோட ஒரு பிஞ்ச் உப்பு வந்து சேர்த்தாச்சு. ஏன்னா அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து சுவை வந்து எடுத்து கொடுக்கும். இது எல்லாமே வந்து ஒன்று சேர்த்து நம்ம வந்து இந்த மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இந்த மாவு வந்து நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். இது ஏன்னு நான் வந்து உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேன். கரெக்டாக வந்து நம்ம சுடுதண்ணி வந்து சூடாயிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம கையால் பிசைய முடியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஸ்பூனை வச்சு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சூடு பொறுக்கிற அளவுக்கு இருந்துச்சுன்னா நம்ம வந்து கையில் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ கையிலேருந்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி ரவுண்டாக வந்து நீங்கள் வந்து நல்லா பொறுக்க பொறுக்க வந்து பிசைஞ்சு வச்சுக்கணும். ஏன் சுடுதண்ணினா அப்போ தான் வந்து நம்ம பால்ஸ் வந்து சாஃப்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து சுடுதண்ணியில் பிசைஞ்சு எடுத்துக்கிறோம். நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவு பார்த்திங்கன்னா நீங்கள் 10லேருந்து 15 நிமிஷம் வரையும் ஊற விட்டுறணும். அப்போ தான் இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக வந்து உங்களுக்கு இருக்கும் மாவு. அதுக்கப்புறம் சின்ன சின்ன உருண்டைங்களாக வந்து நீங்கள் திரட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் என்ன ஷேப் வேணால் உங்களுக்கு பிடிச்சமான ஷேப்பில் வந்து பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி உருண்டை ஷேப் மட்டும் தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா நீட்டு ஷேப்பில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பசங்க வந்து அவ்வளோ சாப்பிட மாட்டாங்க. பால்னால் வந்து நம்மளுக்கு குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நான் இந்த மாதிரி வந்து செஞ்சு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் எந்த ஷேப் வேணாலும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நான் எல்லா மாவையும் வந்து குட்டி குட்டி பால்ஸாக வந்து ரெடி பண்ணியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் கொழுக்கட்டை வந்து தேங்காய் பாலில் தான் செய்ய போகிறேன். நம்ம எந்த பாலில் வேணாலும் செய்யலாம், தண்ணிலையும் கூட செய்யலாம், சூப்பராக தான் இருக்கும். இந்த தேங்காய் பால் செய்கிறதுக்கு நான் ஒரு தேங்காய் ஃபுல்லாக வந்து பால் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக பாக்கெட் பால் வந்து ஒரு டம்ளர் ஊற்றிக்கிட்டேன். இதை ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நான் அடுப்பில் வந்து ஸ்டவ் பற்ற வச்சு வச்சுட்டேன். இதுக்கு நடுவில் நான் ஒரு வேலை பண்ணேன், அதை நான் உங்களுக்கு வந்து காமிக்கல. நான் வந்து முன்னாடி மாவு எடுத்து வைக்க சொன்னேன். அந்த மாவு வந்து இந்த பாலில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கெட்டித்தன்மை கொடுக்கும் அந்த மாவு சேர்க்கறதுனால. அதனால தான் நம்ம வந்து அந்த மாவு வந்து சேர்க்குறோம். நம்ம உருட்டி வச்ச உருண்டையை வந்து நம்ம ஒரு ஒரு உருண்டையாக பொறுமையாக வந்து அந்த பாலில் வந்து ஆட் பண்ணிடணும். லைட்டாக ஒரு சின்ன சின்ன கொதி தான் வரும். அப்போயே வந்து நம்ம ஆட் பண்ணிட்டா கரெக்டாக இருக்கும். ரொம்ப கொதிச்சதுன்னா வந்து நம்மளுக்கு ரொம்ப கட்டியாகிடும், சைடில் வந்து தீர மாதிரி ஆகிடும். அதனால் நம்ம முன்னாடியே வந்து ஒரு ஒரு பால்ஸாக வந்து உள்ளே இறக்கி விட்டுறலாம். லைட்டாக பால் வந்து பொங்கி வர நேரத்தில் நம்ம சிம் வச்சிடணும்.
இப்போ பார்த்திங்கன்னா ஃபைனலாக வந்து நான் 3 ஏலக்காவை வந்து நல்லா மத்தில் இடிச்சிட்டு ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் 300 கிராம் சர்க்கரையை வந்து நான் இதோட சேர்த்துட்டேன். சர்க்கரையை வந்து நம்ம ஃபைனலாக தான் வந்து ஆட் பண்ணணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து இன்னும் எடுத்து கொடுக்கும். சர்க்கரையை சேர்த்த உடனே பொறுமையாக வந்து ஜல்லிக்கரண்டை வச்சு மேலே இருக்கிற பால்ஸை கீழேயும் கீழே இருக்கிற பால்ஸை வந்து மேலேயும் வந்து தள்ளி விட்டுருங்க. நல்லா கிளறி விட்டுருங்க. அதுக்கப்புறம் 2 நிமிஷம் மட்டும் அடுப்பில் சிம்மில் இருந்தால் போதும். சுவையான பால் கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடும். இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.